ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் Amman Aanmeegam நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா 2025 இந்த வருடத்துல, இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகிற சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உச்ச நிலையை அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்குது. அப்ப நம்ம சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அது இல்லாம குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த மாதத்துல உருவாகுதுங்க, உங்களுக்கு உருவாகுது. சார், இந்த அமைப்பு என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது அப்படின்னா, சுக்கிரன் எடுத்துக்கிட்டாலே பணப்புழக்கம், கணவன் மனைவி ஒற்றுமை, அது மட்டும் இல்லாம குடும்பத்தின் மகிழ்ச்சி, ஆடை ஆபரணங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், உணவு பிரியர்கள், இனிப்பான உணவுகள், அது மட்டும் இல்லாம திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையுமே பணத்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவரும் நம்ம சுக்கிர பகவான் தான். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா வருடத்துல ஒரு முறை உச்ச நிலையை அடைவார். உச்ச நிலையை அடைபவர் இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கு. அவர் மீனராசியில உச்ச நிலை அடைகிறது மட்டும் இல்லாம அந்த மீனராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானோட பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கு. வாங்க, இப்போ உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான யோக அமைப்புகள் இருக்கு, அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத விரிவா நம்ம பார்த்திடலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இப்ப பார்க்க போறோம். காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி, சுக்கிரனை ஆதிக்கமாக கொண்டவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு, எதுலையும் நீதி நேர்மை நியாயம் தவறாதவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி உங்களுடைய ராசிநாதன் உச்சமடைய போகிறார், நல்ல பலம் பெற போகிறார். பலம் பெற போகிற இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும், எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்குது, எப்படி உங்களோட வாழ்வாதாரத்துல ஒரு முன்னேற்றம் காணலாம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்படி பார்க்கையில பார்த்தோம்னா துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் தாங்க. இப்ப சுக்கிரன் என்ன பண்றாரு, ஆறாம் இடத்துல போய் உச்சம் பெறார். 6 அப்படிங்கிறது கடன், ருத்ரு, ரோகணம், சத்ரு இப்படிப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடிய இடமா இருக்குது. அப்ப ஆறாம் இடத்துல போய் ராகுவோட சேர்ந்து உச்ச பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அங்கே ஒரு பாம்பு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவோட சேர்ந்து உச்ச பலம் பெறாரு. அதே நேரத்துல பரிவர்த்தனை யோகம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல குரு.
ஆறுக்குடையவர் 8ல இருக்கார். 8ல இருக்கிறவரோட சேர்ந்து பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது அமையும். இது எந்த வகையில உங்களுக்கு உதவி செய்யும்? இந்த சுக்கிர பெயர்ச்சி 120 நாட்கள் உங்களுடைய ராசியில இருக்க போகுது. 120 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் என்ன மாதிரி பலத்தை பலவீனத்தை வெளிப்படுத்த போறார் அப்படின்னா, உங்களுக்கு எங்கே போனாலுமே வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்க எங்க போனாலும் அதுக்கான வாய்ப்புகள் கண்ணுக்கு முன்னால தெரியும். அதுக்கான சோர்ஸ் அப்படிங்கிறது எங்க போனாலும் கிடைக்கும். எதை தேடி போனாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா என்ன ஒரு விஷயம்னா, அதே விஷயத்துக்கு இன்னொருத்தரும் போட்டி போடுவார். உங்களுக்கு ஒரு வேலை அமையுது, அந்த வேலைக்கு இன்னொருத்தரும் போட்டி போட்டுப்பார். ஒரு தொழில் செய்ய போவீங்க, அந்த தொழிலை இன்னொருத்தருக்கும் அந்த தொழில். அப்படி வியாபாரத்துல ஒரு போட்டி. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இதுல யாரு ஜெயிக்க போறா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் பலம் பெற்று இருக்கிறார். அதனால எவ்வளவு போட்டி, பொறாமைகள், அடக்குமுறைகள், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன இன்னல்கள் வந்தாலும் அவை அனைத்தையும் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ உங்க முயற்சி அப்படிங்கிறது கண்டிப்பா ஜெயிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா பலமானவரே நீங்க தான். ஏன்னா சுக்கிரன் தானே 6ஆம் இடத்துல போய் பலம் பெற்று இருக்கிறாரு. அப்ப இவர் போய் ஜெயிச்சுக்கிட்டு வரணுங்கிற அமைப்பு தான் இருக்கு. ஆமா, எங்க போய் என்ன விஷயம் நடந்தாலும் அதுல வெற்றி பெற போறது நீங்க. ஆனா என்ன இருக்குன்னா அதுல ஒரு போட்டி இருந்துகிட்டு இருக்கும். அந்த போட்டியை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்ப காரணம் என்ன அப்படின்னா, 6ஆம் இடம் மட்டுமல்லாது 8ஆம் வீட்டு அதிபதி கூட பரிவர்த்தனை செய்யறதுனால அங்கே வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட அவமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து போகணும், வாக்குவாதங்கள் வந்து போகணும், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப துணிச்சலோட தைரியமா தன்னம்பிக்கையா இந்த காலகட்டத்துல நீங்க எல்லாத்தையுமே சாதிக்கலாம். உங்களுடைய தனித்திறமை வெளிப்பட வேண்டிய காலகட்டம், உங்களுடைய எஃபோர்ட்ஸ் முழு முயற்சி வெளிப்பட வேண்டிய காலகட்டம், எதுலையும் எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்க வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை எப்படி உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறது அப்படின்னா, ஒரே விஷயம் தாங்க, நீங்க என்ன பண்ணணும்னா எடுத்த முயற்சியில எடுத்த விஷயத்துல பின்வாங்காம கண்டினியூவா தொடர்ச்சியா அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியத்துவமா இருக்கு. ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகணும். ஏன்னா பலமானவர் நீங்க, ஆனா எதிரில் என்னன்னா பலமில்லாதவங்க. ஆனா பலமில்லாதவங்களை பார்த்து பலமானவங்கன்னு நீங்க நினைச்சு பின்வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சரி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போறோம். அப்ப வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குதா அப்படின்னா நல்லா தான் இருக்குது. அதுல எந்த குறையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. அப்ப நல்லா இருக்கிற இந்த வேலை சூழல்ல சின்ன சின்ன இடையூறுகளும் விஷயங்களும் வந்து போகுமே தவிர அதை யாராலும் தடுக்கவோ அதை நிறுத்தவோ முடியாது. மனபயத்தை நீக்கிறணும். மனசுல ஏற்படக்கூடிய பயம், சங்கடங்கள், தேவையில்லாத குழப்பமான உணர்வுகளை நீக்கிடுங்க. நீக்கிட்டீங்கன்னா நீங்க ஜெயிக்கிறது உறுதி. உங்களோட திறமைகள் அனைத்தும் வெளிப்படும். வெற்றி அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு. இன்னும் 120 டேஸ் அங்கதான் இருப்பாரு. சரி, இது மட்டும்தான் நடக்குமா அப்படின்னா இப்ப இருக்கிற இணைவுக்கு, சுக்கிரன் ராகு இணைவுக்கு இப்படி இருக்குது. அடுத்து உங்க பாக்யாதிபதியே வந்துருவாரு. யாரு அப்படின்னு கேட்டா சனி பகவானோட இணைய போறாரு. அதுக்கடுத்து புதன் பகவானோட இணைய போறார். இப்படி தொடர்ச்சியா அடுத்து சூரியன் கூட இணைய போறார். 11ஆம் அதிபதி லாபாதிபதியோட இணைய போறார். அப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய சூழ்நிலைகள்ல பல்வேறு மாற்றங்கள் இருக்குது, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால அந்த தற்காலிகமான சூழ்நிலையை உண்மைன்னு நம்பி நீங்க சில விஷயங்கள்ல பின்வாங்காம தொடர் முயற்சி, தொடர் வெற்றி, தன்னம்பிக்கையோட செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சரி, வேற ஏதேனும் விஷயங்கள் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்கல, இந்த ஸ்போர்ட்ஸு, என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டுன்னு சொல்லக்கூடிய மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் உறுதியா அதுல ஜெயிக்க போறீங்க, ஜெயிக்க போறீங்க. அதாவது ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்களுக்கு மெயினா ஜெயிக்கிறது அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஏன்னா முழு பலம் அப்படிங்கிறது கிடைக்குது. அதையும் தாண்டி வேற என்னன்னா ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கவனம் தேவைப்படுது உங்களுக்கு. ரிலேஷன்ஷிப்ல கவனம் தேவைப்படுது. எந்த அளவுக்கு கவனமாக ரிலேஷன்ஷிப்பை கையாளணும் அப்படிங்கிறது இருக்குது. குடும்ப உறவுகள்ல கணவன் மனைவி, உற்றார் உறவினர்கள்ல கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். ஏன்னா 6ஆம் இடம் சுக்கிரன் வேற. ஆமா, அப்ப சுக்கிரனோட சேர்ந்த ராகு எதையுமே அதிகமா பேச சொல்லுவோம். பேசுறதுனால வாக்குவாதம், வம்பு சண்டைகள், மனஸ்தாபங்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படாம கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். அடுத்து நீங்க கடன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா தாராளமா கடன் கிடைக்கும். பெரும்பணம் கடனே கிடைக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கடன் கிடைக்கும். அதாவது நீங்க எக்ஸ்ட்ரீமா உங்களோட தகுதியை மீறி கூட கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அந்த காலகட்டத்துல தானா தேடி வரும். ஆனா உங்களோட தேவை என்னவோ அதற்காக பயன்படுத்துங்க. தேவையில்லாத கடன்கள் உங்களுக்கு வேண்டியதில்லை. தேவையில்லாத கடன்கள் வேண்டியதில்லை, வாங்கவும் கூடாது. ஆனா கடன் வாங்குறது, கடன் கொடுக்குறவங்க அந்த காலகட்டத்துல உங்களை தேடி வருவாங்க. இதுவரை நீங்க தேடி போயிருப்பீங்க, உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனா இப்ப கடன் கொடுக்குறவங்க தேடி வந்து கொடுக்கறதுனால சரி அதை வாங்கி அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகப்படியான பிளான் அப்படிங்கிறது, தகுதிக்கு மீறிய பிளான்லாம் அந்த காலகட்டத்துல செய்யக்கூடாது. அப்போ ஓவராலா இந்த விஷயத்துல என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வாய்ப்புகள் நிறைய உண்டு. அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கலாம். சின்ன சின்ன போட்டிகளோடவே ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அடுத்து வருமானம் தடை இல்லை, வருமானம் சீரான வருமானம் போகும். மனதில் உள்ள குழப்பம் பயத்தை நீக்கணும். அடுத்து உறவுகள்ல சங்கடங்களை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் மேட்ரு. சரி, உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். சித்திரை நட்சத்திரம், சிறு சிறு கோபம் வரும். கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குணம் படைத்தவர்களா இருப்பாங்க. தன்னை நம்பி வந்தவங்களை எந்த சூழ்நிலையும் கைவிட மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்டங்கள், இடமாற்றங்கள், பயணம் சார்ந்த விஷயங்கள், ஆமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம், பயணத்தால் லாபம், அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு, இடம் பூமி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திடீர் ஈடுபாடு, அது கொஞ்சம் சாதகமா அமைகிறது அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, வேலை தொழில் இல்லை அப்படின்னா கண்டிப்பா அந்த காலகட்டத்துல அமைஞ்சிரும். அதற்கான தேவைகள் நிறைவேறும், பொருளாதார தேவை கிடைக்கும். அடுத்து சின்ன சின்ன போட்டிகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கும். மற்றபடி வேற என்ன இன்னும் சிறப்பா இருக்குன்னா, கடன் பிரச்சனைகள் சரியாகும். சில பேருக்கு கடன் தேவைப்படுதுன்னா உடனே கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. எதுலையும் சாதிப்பீங்க. சொந்த தொழிலை ஜெயிக்கக்கூடியவங்க நீங்க. நீங்க சொந்தமா தொழில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து விசாக நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில ஒரு அமைதியான குணம், சாந்தமான பேச்சு, ஒரு அன்பான அரவணைப்பு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உண்டு. பட் இவ்வளவு இருந்தாலும் விசாக நட்சத்திரம் இப்ப என்ன சூழ்நிலையில இருக்குது அப்படின்னு பார்க்கையில, வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய காலகட்டமா இருக்கு. வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எந்த விதமான குழப்பங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க எடுத்துக்க வேணாம். எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஏற்பட்டிருக்கு. அதனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில எப்படின்னா உங்களுக்கு சாதகமில்லாத சூழ்நிலையா உங்களுக்கு மனதிற்கு தெரிஞ்சாலும் கடைசியில உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். எதிரிகளை வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. பலம் பொருந்தியவரா இந்த காலகட்டத்துல இருப்பீங்க. உங்களோட திறமைகள் அனைத்தும் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இருக்குன்னு பார்த்து அது சார்ந்த முயற்சிகளை இந்த சூழ்நிலைக்கேற்ப கையாளுங்க. வெற்றி உறுதி. நன்றி, வணக்கம்.